Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு செல்ஃபி வீடியோ எடுக்கிறேன். எதுக்காக அப்படின்னா, அடிக்கடி நான் உங்ககிட்ட சொல்வேன் தெரியுமா, என்னை விட ஹைட்டாக இருக்காங்கங்க இந்த எங்கள் செடி. அதுக்கு காரணம் நான் கொடுக்கக்கூடிய அந்த பராமரிப்பு தான் காரணம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லுவேன். ஆனால் நான் அதில் நின்னா தானே உண்மையாகவே நான் வந்து என்னை விட ஹைட்டாக நான் செடி வளர்க்குறேனா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் இன்றைக்கி selfie video first time try பண்ணுறேன். நல்லா எடுக்கிறேன்னா என்னன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சிச்சு நல்லா இருக்கு அப்படி சொன்னீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ கூட நான் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நான் கிளம்பிட்டேன் இன்னைக்கு. சரி, அப்படியே செல்ஃபி வீடியோ எடுக்கலான்ட்டு. இங்கே பாருங்களேன், இது வந்து மா இஞ்சிங்க. தெரியுதா நான் நிற்கிறது? எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். எனக்கு மேலே ஒரு அடி வளர்ந்துருக்காங்க. நான் 5 அடி இருக்கேன், அது 6 அடிக்கு மேலேயே இருக்கும் போலங்க. நல்லா இருக்குல்ல? எங்கள் வீட்டில் இந்த மாதிரி நிறைய செடிகள் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க தொடர்ந்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா உங்களாலையும் இந்த மாதிரி நல்ல ஒரு செழிப்பான செடிகளை வளர்க்க முடியும் என்ன மாதிரி. ஓகேங்களா? பிடிச்சி.